வஞ்சச் செயல். பறம்பு மலையை முற்றுகையிட்டுப் பயனின்றி மீண்டு சென்றாலும் சேர சோழ பாண்டியர்களுக்குப் பகையுணர்ச்சி மாறவேயில்லை. அடியுண்ட வேங்கை மீண்டும் கருவுவது போல அவர்கள் சினம் பின்னும் மிகுதியாயிற்று. நேர்மையான வழியில் பாரியை வெல்ல முடியாதென்பதை நன்கு உணர்ந்த அவர்கள் வஞ்சகமான முறையிலாவது அவனை மடக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டனர். எவ்வாறு பிறர் அறியாமல் அவனை வெல்வது என்ற யோசனையில் ஆழ்ந்தனர். அவர்களுடைய உடம்பு பாரி எய்த அம்பினால் புண்படவில்லை. ஆனாலும் அவர்களுடைய உள்ளங்கள் கபிலர் எய்த பாடல்களால் புண்பட்டிருந்தன. அந்த பாட்டுக்கள் அவர்களை எள்ளி நகையாடின. பாடல்களில் ஒவ்வொரு சொல்லும் மன்னர்களின் மானத்தைக் குலைத்தது, வீரத்தை இழிவு செய்தது, உள்ளத்தைத் தொலைத்தது. அவற்றை எண்ண எண்ண அவர்களுடைய கோபக்கனலில் நெய் வார்த்தது போலாயிற்று. பாடலில் ஒவ்வொன்றும் பெரும் படையைப் போல அவர்கள் உள்ளத்திலே விரிந்து உருவெடுத்து நின்றது. மீண்டும் மீண்டும் பாணர்களுக்கும் விறலியர்களுக்கும் எளிய இந்த மலை உங்களுக்கு அரிது என்று கூறியது அவர்கள் உள்ளத்தை உறுத்தியது. ஆனால் அந்த உறுத்தலிலே அவர்களுடைய வஞ்சக வழியும் புலப்பட்டது. மூன்று மன்னர்களும் ஒரு நாள் ஒன்று கூடி பாரியை வெல்ல வழி என்ன என்று ஆராய்ந்தார்கள். இனி போர் செய்து வெல்வது என்பது நடவாத காரியம். வஞ்சகமான அவனை வெல்லவோ கொல்லவோ வழி இருந்தால் மேற்கொள்ளலாம். நாமே செய்யாமல் மறைவாக நின்று கொல்லக்கூடிய யாரையாவது ஏவி நம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று பேசினார்கள். அந்த பாடல்களிலே ஒரு வழி குறிப்பாக தெரிகிறதே என்றான் சோழன். என்ன தெரிகிறது என்று மற்ற இருவரும் கேட்டார்கள். பாணரும் விறலியரும் யாதொரு தடையுமின்றி பாரியை அணுகலாம் என்பதைத்தானே அந்த பாடல்கள் தெரிவிக்கின்றன. அவனை அணுக முடியாமல் தவிக்கும் நமக்கு ஒரு வழியை சொல்லித் தருவதாக இல்லையா அது என்று கேட்டான் சோழன். அது எப்படி? வீரகோலம் வேண்டாம், பாணராக வாருங்கள், பாரியின் புகழை பாடுங்கள் என்றல்லவா நம்மை பரிகாசம் பண்ணுகின்றன அந்த பாடல்கள். அவை நமக்கு திரும்பி வருகிற வழியை காட்டினவையொழிய அவனை வெல்லவா வழிகாட்டின என்று வினவினான் சேரன். அது உண்மைதான். ஆனாலும் வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல அந்த பாட்டின் பொருளை துணை கொண்டே வெல்ல வழி இருக்கிறது. பாணராக நாமே போக வேண்டும் என்பது என்ன? வஞ்சம் புரியும் முரட்டு ஆள் ஒருவனை பாணனாக்கி அவன் கையில் யாழை கொடுத்து அவன் பின்னே நன்றாக பாடும் பெண் ஒருத்தியை விறலியாக அனுப்பினால் நம் காரியம் எளிதிலே கைகூடும். சேரனுக்கும் பாண்டியனுக்கும் இப்போதுதான் சோழனுடைய கருத்து விளங்கியது. யாழ் மீட்டும் கையாலே பாரியை கொன்றுவிடலாம் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டான் சேரன். ஆம் ஆம் என்றான் சோழன். பாரியை கொல்வதா என்று திடுக்கிட்டான் பாண்டியன். கொல்லாமல் வீட்டுக்கு அழைத்து வந்து விருந்து செய்விப்பதா? பாம்பு எவ்வளவு அழகுள்ளதாக இருந்தாலும் நஞ்சுடையதுதானே என்று சோழன் பாண்டியனை நோக்கி கூறினான்.
வஞ்சனையால் பாரியை கொன்றால் உலகம் உள்ளளவும் பழி நம்மை விடாதே. இந்த பாடல்களைக் கண்டு அஞ்சி வந்தோம் நாம். இப்போது கொலை செய்யும் பழிக்கு ஆளாக முற்படுகிறோமே, அது தக்கதுதானா? யோசித்து பாருங்கள் என்று வழுதி மெலிந்த குரலில் கூறினான். தமிழ் புலவர்களுக்கு கற்பகம் போல விளங்கும் பாரியை கொல்ல அவன் மனம் இணங்கவில்லை. அப்படி செய்துவிட்டால் உலகம் முழுவதும் ஒரே குரலாக எங்கே சென்றாலும் நீ பழிக்காரன், நீ கொலைகாரன் என்று பழி கூறுமே என்றெண்ணி அஞ்சினான். பாண்டியனுடைய இரக்கத்தையும் அச்சத்தையும் கண்டு சோழன் நகைத்தான். அரசியலில் இத்தகைய செயல்களை செய்வது முறைதான். எல்லாவற்றையும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் செய்து கொண்டிருந்தால் நாம் அரசாள முடியாது. பகைவரை வேரோடு களைந்தெறியாவிட்டால் நமக்கு அமைதியே இராது. எந்த வழியிலாவது பகையை அழித்தல் அரசர்களின் முதல் கடமை. பாரியை ஒழிக்க வழி கண்டு விட்டோம் என்று மகிழ்வதற்கு மாறாக நீங்கள் அஞ்சுகிறீர்கள். அவனுடைய காலடியில் விழுந்து கிடப்பதைப் போல அவன் மலையடியில் எத்தனை காலம் நம் படைகள் கிடந்தன? அதை நினைத்து பார்த்தீர்களா? நாம் பறம்பை முற்றுகையிட்டும் பாரியை வெல்ல முடியவில்லை என்ற பழி இப்பொழுதே நம்மை சூழ்ந்துதான் இருக்கிறது. இனி நமக்கு புதியதாக பழி வர வேண்டுமா? பழி வராமல் செய்ய வழி உண்டு. நாம் அனுப்பிய ஆள்தான் பாரியை கொன்றான் என்பது மக்களுக்கு எப்படி தெரியும்? சிறிதும் உண்மையை வெளியிடாமல் உயிர் போனாலும் நம்மை காட்டிக் கொடுக்காத ஒற்றர்கள் நம்மிடம் இல்லையா? அவர்கள் மூலமாக நம் காரியத்தை சாதித்துக் கொள்வோம் என்று தன் திட்டத்தை விளக்கினான் சோழன். சேரனும் அவனுடன் சேர்ந்து பாண்டியனுக்கு ஊக்கமூட்டும் வகையில் பேசினான். இறுதியில் பாண்டியன் இந்த பாதகச் செயலுக்கு அரைமனதோடு இணங்கினான். கபிலர் ஊரில் இல்லை. தம்முடைய நண்பர்களை பார்க்க சென்றிருந்தார். இனிமேல் பாரியை யாரும் எதிர்த்து போரிட வரமாட்டார்கள் என்ற எண்ணத்தில் அவர் பாரியை பிரிந்து சில நாள் சென்றிருந்தார். சில காலமாக மலையின் மேல் அடைத்து கிடந்தமையால் வீரர்களும் தம் மனம் போன போக்காக விரும்பின இடங்களுக்கெல்லாம் போய் வந்தார்கள். உண்பன உண்டு, பூசுவன பூசி, உடுப்பன உடுத்து இன்புற்றார்கள். இப்படியிருந்த காலத்தில்தான் மன்னர்கள் ஏவிவிட்ட வஞ்சப்பாணர் பாரியை நாடி வந்தனர். யாழிசையாலும் வாய்ப்பாட்டாலும் பாரியை மயக்கினர். சில நாள் அவள் இட்ட விருந்தை அருந்தி பறம்பு மலையின் மேல் தங்கினர். மலைவளம் காண வேண்டும் என்று அவனையும் அழைத்து கொண்டு சென்றனர். அவனுடன் வந்த மெய்க்காவலரை ஏதோ ஏவல் சொல்லி அனுப்பிவிட்டனர். பறம்பு மலையின் மேல் மரங்கள் அடர்ந்த சூழலில் தன்னை சேர்ந்தவர் யாரும் இல்லாத போது பாரி வஞ்சகப்பாணன் ஒரு வேடம் புனைந்த பாதகன் ஒருவனது வாளுக்கு இரையானான். புலவர்களுக்கு வற்றாது மல்கிய ஊற்று வற்றியது. பொய்யாது பெய்த மேகம் வறண்டது. கற்பக மரத்தை அருமை அறியாத பாவி வெட்டிவிட்டான். காமதேனுவை கொன்றுவிட்டான். இந்த செய்தி பிறருக்கு தெரிவதற்கு முன்னே அந்த வஞ்சக கூட்டத்தார் தம் வேடத்தை மாற்றிக்கொண்டு பறம்பு மலையை விட்டு போய்விட்டனர்.
குத்துண்ட பாரி குருதி வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டவர்கள் அலறினார்கள். பறம்பு நாடே திரண்டு வந்தது. புலவர்கள் கூடினார்கள். கபிலர் இந்தச் செய்தியைக் கேட்டு ஓடி வந்தார். இந்த நிலையில் உன்னைக் காண்பதற்கா நான் பிரிந்து சென்றேன்? என்று புலம்பினார். எந்தப் பாதகனுக்கு உன்னைக் கொல்ல மனம் வந்தது? பறம்பு நாட்டையும் மலையையும் கேட்டாலும் கொடுத்திருப்பாயே. உன் உயிரை வாங்கிவிட்டானே பாவி. அதனால் அவன் பெற்ற பயன் என்ன? என்று அரற்றினார். மதுரையும் சங்கமும் எனக்குக் கசந்து போகும்படியாகச் செய்த உன் அன்பு என்னை இந்த மலைக்கு இழுத்துக் கொண்டு வந்ததே. என் உயிராகவே உன்னை நேசித்தேனே. நான் இறக்க, அப்போது என்னினும் இளையனாகிய நீ புலம்பும் புலம்பலை உலகம் கேட்பது முறையாக இருக்க, நான் உன்னை இழந்து புலம்புவதைக் கேட்க நேர்ந்தது விதி செய்த கொடுமையல்லவா? என்று அழுதார். கபிலர் தேம்பித் தேம்பி அழுவது கண்டு அவருக்கும் பாரிக்கும் உள்ள அன்புத் தொடர்பை மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டனர். பறம்பு மலை உயிரை இழந்தது. பறம்பு நாடு தலைவனை இழந்தது. புலவர்கள் தங்கள் அரும்பெரும் புரவலனை இழந்து வாடினார்கள். தமிழுலகமே பாரியின் மறைவுக்கு வருந்தியது. இப்படிக் கறவாக அவ்வள்ளலைக் கொல்லவும் ஒருவனுக்கு மனம் வந்ததே. முல்லைக் கொடியின் தளர்ச்சி கண்டு அதைப் போக்கத் தன் தேரையே நிறுத்தி வைத்த கருணையாளனை சிறிதும் இரக்கமின்றி வஞ்சகமாகக் கொல்ல எப்படித்தான் மனித உள்ளம் துணிந்ததோ? அத்தகைய வலிய உள்ளம் படைத்தவர்களும் இந்த உலகில் இருக்கிறார்களே. பாரியைக் கொல்லும் கொடுமையை உடைய அவர்களால் உலகத்துக்கு இன்னும் என்னென்ன தீங்கு நேருமோ? என்று சான்றோர்கள் மனம் கரைந்து உருகிப் போனார்கள். கபிலர் மக்களுடைய உள்ளப்போக்கை நன்றாக உணர்ந்தவர். பாணராக வந்தவர்களே இந்தப் பழிச் செயலைச் செய்திருக்க வேண்டும் என்று தெளிந்தார். அந்தப் பாணர்களை ஏவி விட்டவர்கள் பகை மன்னர்களாகவே இருக்க வேண்டும் என்றும் அவர் ஊகித்தார். தாம் அனுப்பிய பாடல்களிலே பாணருக்கும் விறலிக்கும் பாரி எளியன் என்பதைப் பலமுறை சொல்லியிருந்தது அவர் நினைவுக்கு வந்தது. அவர் இருதயம் சுரீரென்றது. ஐயோ, நானே உன்னைக் கொன்று விட்டேனே. என் பாட்டு உன்னைக் கொல்ல வழிகாட்டி விட்டதே. நீ விரும்பிப் பாதுகாத்த தமிழ் உன்னைக் கொன்று விட்டதே. என்னுடைய பாட்டால் நீ இன்புற்றதைக் கண்டு மகிழ்ந்தேனே. அதே பாட்டு உன் உயிரை வாங்க வழிகாட்டி விட்டதே. நீ இயலுக்கும் இசைக்கும் கூத்துக்கும் அடிமையாக நின்றது உன் உயிரை வழங்குவதற்கா? தமிழுக்காக இசைக்காகவும் எதையும் நீ வழங்குவதற்காகவோ என் உயிரை அளித்தாய் என்று நொந்து நொந்து புலம்பினார். உலகம் முழுவதும் அவருக்குப் பாழாகத் தோன்றியது. வருங்காலம் முழுவதும் வெறுமையாகக் காட்சியளித்தது. அவருக்குச் சிந்தனையே ஓடவில்லை. துயரக் கடலில் அவர் ஆழ்ந்து கிடந்தார்.